வணக்கம். குறையொன்றும் இல்லை குபேரா. ஓம் அழகாபுரி அரசே போற்றி. ஓம் ஆனந்தம் தரும் அருளே போற்றி. ஓம் இன்பவளம் அளிப்பாய் போற்றி. ஓம் ஈடில்லா பெருந்தகையே போற்றி. ஓம் உகந்தளிக்கும் உண்மையே போற்றி. ஓம் ஊக்கம் அளிப்பவனே போற்றி. ஓம் எளியோனுக்கு அருள்வனே போற்றி. ஓம் ஏழ்மை நிலை அகற்றுவாய் போற்றி. ஓம் ஐஸ்வர்யம் அளிப்பவனே போற்றி. ஓம் ஒன்பது நிதி பெற்றவனே போற்றி. ஓம் ஓங்கார பக்தனே போற்றி. ஓம் கருத்தில் நிறைந்தவனே போற்றி. ஓம் கனகராஜனே போற்றி. ஓம் கனகரத்தினமே போற்றி. ஓம் காசு மாலை அணிந்தவனே போற்றி. ஓம் கின்னரர்கள் தலைவனே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி. ஓம் கீரிப்பிள்ளை பிரியனே போற்றி. ஓம் குருவார் பிரியனே போற்றி. ஓம் குணந்தரும் குபேரா போற்றி. ஓம் குறை தீர்க்கும் குபேரா போற்றி. ஓம் கும்பத்தில் உறைபவனே போற்றி. ஓம் குண்டலம் அணிந்தவனே போற்றி. ஓம் குபேர லோக நாயகனே போற்றி. ஓம் குன்றாத நீயளிப்பாய் போற்றி. ஓம் கேடதனை நீக்கிடுவாய் போற்றி. ஓம் கேட்டவரம் அளிப்பவனே போற்றி. ஓம் கோடி நிதி அளிப்பவனே போற்றி. ஓம் சங்க நிதியை பெற்றவனே போற்றி. ஓம் சங்கர தோழனே போற்றி. ஓம் சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் சமயத்தில் அருள்பவனே போற்றி. ஓம் சத்திய சொரூபவனே போற்றி. ஓம் சாந்த சொரூபவனே போற்றி. ஓம் சித்திரலேகா பிரியவனே போற்றி. ஓம் சித்திரலேகா மணாளனை போற்றி. ஓம் சிந்தையில் உரைப்பவனே போற்றி. ஓம் சிந்திப்போர்க்கு அருள்பவனே போற்றி. ஓம் சீக்கிரம் தனமளிப்பாய் போற்றி. ஓம் சிவபூஜை பிரியனே போற்றி. ஓம் சிவபக்த நாயகனே போற்றி. சிவமகாபக்தனே போற்றி. ஓம் சுந்தர பிரியனே போற்றி. ஓம் சுந்தர நாயகனே போற்றி. ஓம் சூபகன சகோதரனே போற்றி. ஓம் செந்தாமரை பிரியனே போற்றி. ஓம் செல்வம் வளம் அளிப்பவனே போற்றி. ஓம் செம்மையான வாழ்பவனே போற்றி. ஓம் சொர்ண வளம் அளிப்பவனே போற்றி. ஓம் சொக்கநாத பிரியனே போற்றி. ஓம் செந்தரிய நாராயணனே போற்றி. ஓம் ஞான குபேரனே போற்றி. ஓம் தனமளிக்கும் தாயாரை போற்றி. ஓம் தனலட்சுமியை வணங்குவோரை போற்றி. ஓம் திகட்டாமல் அளித்திடுவாய் போற்றி. ஓம் திருவிழி அழகனே போற்றி. ஓம் திருவுரு அழகனே போற்றி.
ஓம் திருவிளக்கில் உறைவாய் போற்றி. ஓம் திருநீர் அணிப்பவனை போற்றி. ஓம் தீயவை அகற்றுவாய் போற்றி. ஓம் ஓம் தூய மனம் படைத்தவனை போற்றி. ஓம் தென்னாட்டில் கொடிகண்டவனாய் போற்றி. ஓம் தேவராஜனை போற்றி. ஓம் பரவச நாயகனே போற்றி. ஓம் பச்சை நிற பிரியனே போற்றி. ஓம் பௌர்ணமி நாயகனே போற்றி. ஓம் புண்ணிய ஆத்மானே போற்றி. ஓம் புண்ணிய அளிப்பவனே போற்றி. ஓம் புண்ணிய புத்திரனே போற்றி. ஓம் பொன்னிடை உடையவனே போற்றி. ஓம் பொன்னகை அணிபவனே போற்றி. ஓம் புன்னகை அரசே போற்றி. ஓம் பொறுமை கொடுப்பவனே போற்றி. ஓம் போகம் பல அளிப்பவனே போற்றி. ஓம் மங்களமுடையவனே போற்றி. ஓம் மங்களம் அளிப்பவனே போற்றி. ஓம் மங்களத்தில் உறைவாய் போற்றி. ஓம் மீன லக்கணத்தில் உதித்தாய் போற்றி. ஓம் முத்துமாலை அணிபவனே போற்றி. ஓம் மோகன நாயகனே போற்றி. ஓம் வறுமை தீர்ப்பவனே போற்றி. ஓம் வரம் பல அருள்வனை போற்றி. ஓம் விஜயம் தரும் விவேகனை போற்றி. ஓம் வேதம் போற்றும் வித்தகரா போற்றி. ஓம் வைரமாலை அணிபவனை போற்றி. ஓம் வைகுண்ட வாசனை பிரியனே போற்றி. ஓம் நடராஜ பிரியனே போற்றி. ஓம் நவதானிய அளிப்பவனை போற்றி. ஓம் நவரத்ன பிரியனை போற்றி. ஓம் நித்தியம் நிதி அளிப்பாய் போற்றி. ஓம் நீங்காத செல்வம் அருள்வாய் போற்றி. ஓம் வளம் யாவும் தத்திடுவாய் போற்றி. ஓம் ராவணன் சோதரனை போற்றி. ஓம் வடதிசை அதிபவனை போற்றி. ஓம் ரிஷிப புத்திரனை போற்றி. ஓம் ருத்ர பிரியனை போற்றி. ஓம் இருள் நீக்கும் இன்பவனை போற்றி. ஓம் வெண்குதிரை வாகனை போற்றி. ஓம் கைலாய பிரியனை போற்றி. ஓம் மனம் விரும்பும் மன்னவனை போற்றி. ஓம் மணிகுடம் தந்தினவனை போற்றி. ஓம் ஆட்சி பொருளானவனை போற்றி. ஓம் எந்திரத்தில் உறைந்தவனை போற்றி. ஓம் என நாயகனை போற்றி. ஓம் வல்லமை பெற்றவனை போற்றி. ஓம் குபேர போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.